Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என்ற விஷயங்களையும் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை தவறிட மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan channel வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளம் கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அடைய முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டும் பார்க்க சிம்பிளாக தோன்றினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மன உறுதி இருந்தால் தான் ஃபாலோ பண்ண முடியும். உங்களால் கண்டிப்பாக அனைத்து விதமான இறையருளையும் பெற முடியும் நண்பர்களே. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக எந்தவித எதிர்கர்மாவும் உங்களுக்கு எதிராக வேலை செய்யாது. அந்த அளவுக்கு சிறப்பாக நீங்கள் நல்ல நன்மைகளை பெறப்படுவீங்க. எனவே இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 21ஆம் நாள் 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினமாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் மதியம் 12:05 வரை 5ஆம் இடத்துல உள்ள சந்திர பகவான் அதன் பிறகு 6ஆம் இடத்திற்கு நகர்ந்து குரு, புதன், சந்திரன், சூரியன் ஆகிய 4 கிரக சேர்க்கையாக ஏற்படுகிறது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனசுல தைரியம், தன்னம்பிக்கை வேற லெவல்ல கூடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு மறைமுகமா என்னென்ன எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. அலுவலக பணிகளில் சீனியர் கொஞ்சம் ப்ரெஷர் போடுவாங்க. வீட்லயும் கொஞ்சம் உங்களுக்கு அதிருப்தியான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் அந்த வேலையுடைய கவனத்தை பாதிக்காம நீங்க பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆனா தைரியம் உங்களுக்கு இருக்கிறதுனால, தன்னம்பிக்கையோடு செயல்படுறதுனால கண்டிப்பாக எல்லாத்தையும் நீங்க சமாளிச்சிட முடியும். இன்றைய தினம் உங்க வாரிசுகளுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக வெற்றிகளை பெறுங்கிறதுனால உங்க குழந்தைகள் மற்றும் உங்களது பேர குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் சிறப்பாக இன்றைய தினம் பிளான் பண்ண முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய பிளான் பெரும்பாலும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இலக்கியம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இப்பொழுது தேடி வரும் நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்ல இன்னைக்கு ஒரு நல்ல திருப்பங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் ரொம்ப வலுவாகவே இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கான செல்வம் உங்களுக்கான சரியான நேரத்துல வேலை செய்யணும். ஸோ அதை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக மேம்படுத்திக்க, உங்க செல்வத்தை சேமிக்க கண்டிப்பா இன்னைக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதற்கான நல்ல ஒரு பிளானை உருவாக்கிக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க பொழுதுபோக்குக்காகவும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் கொஞ்சம் நேரத்தை நீங்கள் செலவிடலாம். உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்க நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு நல்லது. கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு மனம் நிறைவு ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் காலம் முழுவதும் சிறிதும் குறைவின்றி உங்களை நேசிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு உத்வேகம் காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரம் நல்லாவே இருக்கும். கூட்டு வியாபாரத்துல நல்ல நம்பிக்கையான ஆளா பார்த்து, நல்ல மோட்டிவேஷன் கொடுக்குற ஆளா பார்த்து நீங்க பார்ட்னர்ஷிப் சேர்த்துக்கிறது நல்லது நண்பர்களே. விளையாட்டு வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் தாங்க. ஆனா விளையாட்டுலயே ரொம்ப நேரத்தை நீங்க இன்னைக்கு கழிக்கக்கூடாது. அதை இன்னைக்கு கவனமா பார்த்துக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதிலும் குறிப்பாக மாணவர்கள் விளையாட்டுல அதிகமான நேரத்தை இன்றைய தினம் செலவிட வேண்டாம். கொஞ்சம் படிப்புலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனத்தை செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை அன்பு மழை பொழிவார். ஸோ நீங்கள் ரெகுலரான மழையை சேர்த்து அன்பு மழையில நனையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிற நண்பர்களே. எனவே இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை இனிக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்கள் கோல்டன் கலரை யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு பொன்னிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 1 பயன்படுத்துங்க. 1ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இலக்கியம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் மறைமுகமாக இருக்கக்கூடிய என்னென்ன எதிர்ப்புகள் அப்படி இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. உங்கள் எதிர்ப்புகளை தெரிஞ்சுக்கிறதுனால அதை நீங்கள் இன்றைய தினம் முறியடிக்கக்கூடிய நல்ல பிளானை உங்களால் உருவாக்கி கொள்ள நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. எழுத்து சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு வேகமான முன்னேற்றங்கள் உண்டு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும் நண்பர்களே. குறிப்பாக ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இன்றைய தினம் பக்காவாக அமையுதுங்க. இன்றைய தினம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் என அனைவருடைய ஆதரவும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். எனவே நெருக்கமானவர்களின் ஆதரவு கிடைக்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கீங்க. சாதகமான சூழ்நிலையும் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக மன தெளிவு ஏற்படுங்க. இன்றைய தினம் மனதில் புதுவிதமான ஒரு தெளிவோடு நீங்க இன்னைக்கு காணப்படுறதுனால அது கண்டிப்பாக உங்களது காரியங்கள் வெற்றிகளை பெற உறுதுணையாக அமையும். இன்றைய தினம் பொருளாதார சிக்கல்களில் நீங்க சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மன தெளிவு உண்டாகும், சாதகமான சூழ்நிலை அமையும், பொருளாதார பிரச்சனை தீரும் ஒரு அற்புத நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.